அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நீங்க எந்த கடவுள் குணம் கொண்டவர் அப்படின்றத உங்க பிறந்த மாதத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்த்துடலாம். நம்முடைய பிறந்த மாதத்தை வைத்து நமது குணம் எந்த கடவுளின் குணத்தோடு ஒத்திருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. சரி வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள பயணிக்கலாம். யாரெல்லாம் ஜனவரி மாதத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்ல போற இந்த விஷயம். ஜனவரி மாதத்துல பிறந்தவங்க விநாயகரின் அம்சம் பெற்றவங்க, புத்தி கூர்மை உள்ளவர்களாகவும் தலைமை குணம் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. புதியவற்றை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள், எடுத்த காரியத்தை எப்படியாவது நிறைவேற்றிவிடும் ஆற்றல் பெற்றவர்கள்னே சொல்லலாம். அடுத்ததா பிப்ரவரி மாதத்துல யார் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இது. பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க குபேரருடைய அம்சம் பெற்றவங்க, செல்வம் செல்வாக்கு அதிகம் உள்ளவராகவும் எளிமையாகவும் மிகவும் பண்பாகவும் நடந்து கொள்ளக்கூடியவங்க, மிகவும் உணர்வு பூர்வமாக இருப்பீங்க. அன்புக்காக எதையுமே செய்யக்கூடியவங்க, அன்பு வச்சவங்களுக்காக அடிமையாகவே இருக்கக்கூடிய குணத்தை கொண்டவங்க. நீங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாகவும் மேன்மையான எண்ணம் கொண்டவராகவும் இருப்பீங்க. உலகத்தை சுற்றி பார்க்கணுன்ற எண்ணமும் நகைச்சுவை உணர்வும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். பிப்ரவரி மாதத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இப்ப நான் சொன்னது சரியா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமாங்க நீங்க சொன்னது எல்லாமே கரெக்ட்னு சொல்லுங்க. சரி, அடுத்ததா மார்ச் மாதம் பிறந்தவங்க முருகப்பெருமானின் அருளை பெற்றவர்களாக இருப்பீங்க. உங்ககிட்ட வேகம், கருணை, விவேகம் அதிகமா இருக்கும். மிகவும் குறும்புத்தனமாவும் புத்திசாலியாவும் இருப்பீங்க. எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் செய்வீங்க. புகழின் உச்சியில் அமரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல வல்லவர்கள் நீங்க. அடுத்ததா ஏப்ரல் மாதத்துல பிறந்தவங்க நாரதரின் குணம் கொண்டவங்க. நீங்க பேச்சு திறமை அதிகம் கொண்டவங்க. பேசிய எதையுமே சாதிக்கக்கூடியவரா இருப்பீங்க. தன்னையும் தன்னை சார்ந்தவங்க மேலையும் மிகவும் அக்கறையா இருப்பீங்க. நீங்க ரொம்ப வலிமையானவராகவும் இருப்பீங்க. பிடிவாத தன்மை அதிகம் இருக்கு. அடுத்தவங்களுக்கு கட்டளை போடுற இடத்துல இருக்கீங்க. புத்தி கூர்மை அதிகமாகவும் புதிதாக யோசிக்கும் வல்லமையும் இருக்கு. உண்மைனா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. அடுத்ததா மே மாதம் பிறந்தவங்க பார்வதி தேவியின் அம்சத்தை பெற்றவங்க. கருணை, மகிழ்ச்சி, சந்தோஷம் நீங்க இருக்கிற இடத்துல இருக்கும். அதிக காதல் உணர்வு கொண்டவங்க. யதார்த்தமான வாழ்க்கை வாழ ஆசைப்படுவீங்க. நீங்க ரொம்ப கலகலப்பா இருக்கக்கூடியவங்க. எந்த துறையில கை வச்சாலும் வெற்றி பெறுபவரா இருப்பீங்க. என்னங்க நான் சொல்றது கரெக்டா? அடுத்ததா ஜூன் மாதத்துல பிறந்தவங்க மகாலட்சுமியின் அம்சத்தை கொண்டவங்க. நீங்க இருக்கிற இடத்துல செல்வமும் செல்வாக்கும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு எந்த விஷயத்தையும் கத்துக்கணும்ன்ற ஆர்வம் அதிகம் இருக்கும். பொறாமை குணம் கொண்டவரா இருப்பீங்க. தன்னம்பிக்கை சற்று குறைவா இருக்கும். நீங்க மிகவும் தைரியசாலியாக எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பீங்க.
அடுத்ததா ஜூலை மாதம் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா சூரிய பகவானின் அம்சம் பெற்றவங்களா இருப்பீங்க. அனைவரையும் வசீகரிக்கும் அழகையும் ஆளுமை தன்மையையும் கொண்டிருப்பீங்க. உங்களை யாரும் எளிதா புரிஞ்சுக்க முடியாது. ரொம்பவே ரகசியமானவரா இருப்பீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் கடினமா உழைப்பீங்க. நேர்மையான குணம் கொண்டவங்க. மற்றவங்க தவறை மன்னித்து ஏற்றுக்கொள்ற குணம் கொண்டவங்க. அடுத்தவங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கறவங்க நீங்க தான். அடுத்ததா நீங்க ஆகஸ்ட் மாசம் பிறந்தவரா இருந்தீங்கன்னா துர்க்கை அம்மனின் அம்சத்தை பெற்றவரா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில பயம்ன்றதே கிடையாது. எதற்கும் தைரியமாவும் தெளிவாகவும் போராடக்கூடியவங்க. ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பீங்க. உறுதியான முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க நீங்க. அடுத்ததா செப்டம்பர் மாதம் பிறந்தவங்க அனுமனின் அம்சம் கொண்டவங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் விசுவாசத்திற்கும் பெயர் போனவங்க. மன வலிமையும் உடல் வலிமையும் கொண்டவங்க. ஆளுமை திறன், புத்தி கூர்மை அதிகமா இருக்கும். விட்டு கொடுக்கிற குணம் அதிகம் இருக்கு. எதுலையுமே வெற்றி கொடி நாட்ட விரும்புறவங்க நீங்க தான். அடுத்ததா அக்டோபர் மாதத்துல பிறந்தவங்க கிருஷ்ண பகவான் அம்சம் கொண்டவங்க. அன்பு, பாசம், காதல், லீலைகள், பெண்கள் போன்ற விஷயங்கள்ல கை தேர்ந்தவர்களா இருப்பீங்க. மற்றவங்க கிட்ட நட்பா பழகுவீங்க. எல்லாத்துலயுமே அப்டேட்டடா இருப்பீங்க. சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமா இருக்கும். விவாதம் செய்யறதுல தலை சிறந்தவரா இருப்பீங்க. அடுத்ததா நவம்பர் மாதத்துல பிறந்தவங்க கும்பகர்ணனின் குணம் பெற்றவங்க. நீங்க ரொம்பவே உணர்வு பூர்வமா இருப்பீங்க. அமைதியையும் தனிமையையும் அதிகம் விரும்புவீங்க. நேர்மையாகவும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகமாகவும் கொண்டவங்க நீங்க. நன்றாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்களும் நீங்க தான். அடுத்ததா டிசம்பர் மாதத்துல பிறந்தவங்க சிவபெருமானின் அம்சம் பெற்றவங்க. கோபம், எளிமை, அமைதி, உறுதி இது போன்ற விஷயங்கள் நிறைஞ்சிருக்கும். தன்னம்பிக்கை மற்றும் சுதந்திரமா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமா இருக்கும். நீங்க யதார்த்தமா யோசிக்கக்கூடியவங்க. பொறுப்புகள் குறித்து கவனக்குறைவா இருப்பீங்க. அளவுக்கு அதிகமா தன்னம்பிக்கை கொண்டவங்க நீங்க தான். என்ன சொந்தங்களே, ஜனவரி மாதத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்க எந்த கடவுள் குணம் கொண்டவங்க அப்படிங்கறத உங்க பிறந்த மாதத்தை வச்சு நான் சொல்லியிருப்பேன் நம்புறேன். சரி, இப்போ நீங்க எந்த மாதம் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஆப்டா இருக்கா, அதாவது பொருந்துதா அப்படிங்கறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.